Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி ஏழு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபத்தி நாலாவது பாடம் சூழ்நிலை அறிவியல். பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. பேஜ் நம்பர் இரநூ முந்நூற்றி பதினொன்று எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஃபோர், சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உயிர்கோளத்தில் காணப்படும் இரு காரணிகள் யாவை? ஆன்சர் எழுதிக்கோங்க. உயிருள்ள காரணிகள். செகண்ட் ஒன் உயிரற்ற காரணிகள். செகண்ட் கொஸ்டின், நைட்ரஜன் சுழற்சியை மனிதனின் செயல்கள் எவ்வாறு பாதிக்கின்றன? பேஜ் நம்பர் முந்நூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ரெண்டில் நைட்ரஜன் சுழற்சியில் மனிதனின் தாக்கம், அந்த ஹெட்டிங் கீழே புதைப்படிவ எரிபொருட்களை, அதிலிருந்து ரைட் சைடில் இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் பல்வகை தன்மையும் மாற்றியமைக்கப்படுகின்றன, அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், தகவமைப்பு என்றால் என்ன? இந்த கொஸ்டின்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேர்ட் கொஸ்டின்கான ஆன்சர், ஒரு உயிரினத்தின் எந்த ஒரு பண்போ அல்லது அதன் ஒரு பகுதியோ அந்த உயிரினத்தை அதன் வாழிடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கேற்ப ஒத்துப்போக வைப்பதையே தகவமைப்பு என்கிறோம். எடுத்துக்காட்டு பறவைகள் மற்றும் வௌவால்களின் இறக்கைகள். இதுதான் தேர்ட் கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நீர் தாவரங்கள் தங்கள் வாழிடங்களில் சந்திக்கக்கூடிய சவால்கள் யாவை? பேஜ் நம்பர் முந்நூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி மூணில் ரைட் சைடில் நீர் தாவரங்கள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். ஃபஸ்ட்டு தேவைக்கு அதிகமான நீர் இறத்தல், அதிலிருந்து இருத்தல், அதிலிருந்து அந்த ஃபோர்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் நீரில் மிதக்கும் தன்மையை பராமரித்தல், அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபோர்த் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், நீர் சேமித்தலின் முக்கியத்துவம் என்ன? இந்த கொஸ்டின்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின்கான ஆன்சர் ஃபஸ்ட் பாயிண்ட், நீர் மாசுபடுதலை குறைக்கிறது. செகண்ட் பாயிண்ட், நீர் வளங்களை திறமையாக பயன்படுத்த உதவுகிறது. தேர்ட் பாயிண்ட், நீரின் தரப்பா தட்டுப்பாடு குறைகிறது. ஃபோர்த் பாயிண்ட், ஆற்றல் சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு இது உதவி புரிகிறது. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், உன் பள்ளி, வீடு ஆகியவற்றில் நீரை சேமிக்கக்கூடிய சில வழிமுறைகளை பட்டியலிடுக. சிக்ஸ்த் கொஸ்டின்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது செவன்த் கொஸ்டின், மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் மறுசுழற்சி நீரின் பயன்கள் அந்த ஹெட்டிங் கீழே ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விவசாயம், அதிலிருந்து கீழே லாஸ்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் கட்டுமான செயல்கள், அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது எயித் கொஸ்டின், ஐயூசிஎன் என்றால் என்ன? அதன் தொலைநோக்கு பார்வைகள் யாவை? பேஜ் நம்பர் முந்நூற்றி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஒம்போதில் இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பன்னாட்டு ஒன்றியம் ஐயூசிஎன், அந்த ஹெட்டிங் கீழே ஐயூசிஎன் என்ற பண்பாட்டு அமைப்பானது, அதிலிருந்து ஃபோர்த் லைனில் பெரும் பங்காற்றி வருகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஐயூசிஎன், அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். அடுத்தது ஐயூசிஎன் நோக்கம், அதிலிருந்து ஐயூசிஎன் இலக்கு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிய முடிகிற வரைக்கும் உதவி செய்வதே இதன் இலக்காகும், அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபைவ் சுரு விரிவாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீர் சுழற்சியில் உள்ள செயல்பாடுகளை விவரி. பேஜ் நம்பர் முந்நூறு டு முந்நூற்றி ஒன்று. பேஜ் நம்பர் முந்நூறில் நீர் சுழற்சி அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் உள் வழிந்தோடல் அதுக்குரிய ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் பாறைகளின் உள்ளே பாய்ந்து செல்கின்றது செல்கின்றது அது வரைக்கும் விரிவான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், வரைபடம் மூலம் கார்பன் சுழற்சியை விவரி. பேஜ் நம்பர் முந்நூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ரெண்டில் கார்பன் சுழற்சி அந்த ஹெட்டிங் கீழே கார்பன் பல்வேறு வடிவங்களில் பூமியின் மீது கிடைக்கிறது, அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் அந்த டயக்ராம் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் வளிமண்டலத்தை வந்தடைகிறது, அது வரைக்கும் விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கார்பன் சுழற்சியோட அந்த டயக்ராமையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகளை வரிசைப்படுத்துக. பேஜ் நம்பர் முந்நூற்றி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி நாலில் வறண்ட நில தாவரங்கள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த ஃபோர்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் சுழற்சியை முடித்து கொள்கின்றன, அது வரைக்கும் விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், வாழிடத்திற்கு ஏற்றாற்போல் வௌவால்கள் எவ்வாறு தகவமைத்துக் கொள்கின்றன? பேஜ் நம்பர் முந்நூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி அஞ்சில் வௌவாலின் தகவமைப்புகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் எட்டாவது லைனில் வாழ்கின்றன அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இரவு நேர பழக்கம் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ரைட் சைடில் குளிர்கால உறக்கம் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடியலி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், நீர் மறுசுழற்சி என்றால் என்ன? கழிவுநீர் மறுசுழற்சியில் உள்ள வழக்கமான முறைகள் யாவை? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் நீர் மறுசுழற்சி அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே மழைநீர் சேகரிப்பு தவிர அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் சிக்ஸ்த் லைனில் மறுசுழற்சி ஆகும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த விரிவான விடியலி ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் அது வரைக்கும் எழுதிட்டு நீர் ம மறுசுழற்சி நிலைகள் அந்த ஹெட்டிங்லேருந்து ரைட் சைடில் அந்த சார்ட் முடிகிற வரைக்கும் விரிவான விடியலி ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், காரணம் தருக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், வேர்கள் அதிக ஆழமாக வளர்ந்து நீருள்ள பூமியின் அடுக்குகள் வரை செல்கின்றன. இவ்வகையான தகவமைப்புகளை எவ்வகை தாவரங்கள் மேற்கொள்கின்றன? ஏன்? பேஜ் நம்பர் முந்நூற்றி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி நாலில் வறண்ட நில தாவரங்கள் அந்த ஹெட்டிங் கீழே குறைந்த அளவு நீருடைய வறண்ட நில வறண்ட பாலைவனம் போன்ற அதிலிருந்து கீழே வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிகிற வரைக்கும் எடுத்துக்காட்டு எருக்களை அது வரைக்கும் காரணம் கூறுகளை ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், நீண்ட படகு போன்ற உடலமைப்பு மற்றும் நீட்சிகள் காணப்படுவது மண்புழுவின் தகவமைப்பாக கருதப்படுகின்றது ஏன்? பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறில் ஒழுங்கமைக்கப்பட்ட உடல் அந்த ஹெட்டிங்லேருந்து அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வலை, அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் மயிர்கால்கள் இடப்பெயர்ச்சிக்கும் மண்ணை இறுக்க பிடித்து வலையின் உள்ளே செல்வதற்கும் உதவுகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது காரணம் கூறுகளை செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், எதிரொலித்து இடம் கண்டறிதல் என்பது வௌவால்களின் தகவமைப்பாக உள்ளது. இந்த வாக்கியம் நியாயமானதா? பேஜ் நம்பர் மு முந்நூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி அஞ்சில் ரைட் சைடில் எதிரொலித்து இடம் கண்டறிதல் அந்த ஹெட்டிங்லேருந்து அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் காரணம் கூறுகளை தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.